வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். யாழ்ப்பாணம் கந்தரோடை வடக்கு பகுதியில வந்து ஒரு 3 பரப்பு காணி ஒரு பெரிய வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணியை நேரடியாக உரிமையாளருடன் தொடர்பு கொண்டே நீங்க வந்து வாங்க முடியும். உரிமையாளரின் தொலைபேசி இலக்கம் இந்த வீடியோல வந்து இணைக்கப்பட்டிருக்குது. இந்த காணி சரியா எங்க இருக்கு, இந்த காணியுடைய விலை வந்து எவ்வளவு, காணிக்குள்ள என்னென்ன வசதிகள் எல்லாம் வந்து இருக்குது, இந்த காணி மற்றும் வீடு பற்றிய முழுமையான தகவல்களை இந்த வீடியோவில் நாங்கள் வந்து பார்க்க போறோம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யாட்டி சப்ஸ்கிரைப் செய்துட்டு உள்ள போய் பாருங்கோ. வடக்கு மாகாணம் முழுவதும் வந்து நிறைய காணிகள் வந்து நான் வந்து போட்டிருக்கிறேன். பல காணிகள் வந்து வீடுகள் நேரடியாக உரிமையாளரின் தொலைபேசி இலக்கத்தோடையே போட்டு கொண்டிருக்கிறேன். நேரடியாக உரிமையாளருடன் தொடர்பு கொண்டு வாங்க முடியும். இப்ப இந்த காணி பற்றிய முழுமையான தகவல்களை இந்த வீடியோவில்